Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் கருணக்கிழங்கும் இறாலும் வச்சு செம்மையான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். If you like, let we start. ஒரு ஃபியூ மந்த்ஸ் அகோ நான் கருணக்கிழங்கு தனியாக ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு போட்டிருந்தேன்னா அது என்னமோ யாருக்குமே பிடிக்கல, பெருசாக வியூஸ் போகலை. பட் இந்த வீடியோ நல்லா போகுமன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்திருக்கிறேன். கருணக்கிழங்கு எப்படி பொரிக்கணுமன்றது டீட்டெயிலாக அந்த வீடியோவில் இருக்குது. அந்த லிங்க் நான் தாரேன், அதற்கு நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கோ. இதில் பிள்ளைகளுக்கு நான் ஸ்நாக்ஸுக்காக வேண்டி இறால் பொரிச்சு நான் அந்த எண்ணெயை தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு குழிக்கரண்டி இறால், அதில் வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்க்கிறேன். அதோட உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேருங்க. நான் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் சட்டை பண்ணணும். இது அந்த இறால் எண்ணெய்ன்றபடியே நல்ல வாசம் தரும். அதோட கருவேப்பிலை ஒரு கையளவு சேர்க்கிறேன். ஒரு முழு உள்ளிப்பூடு தட்டி எடுத்து சேர்க்கிறேன். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துட்டு நல்லா சாட்டை பண்ணணும். சின்ன வெங்காயம் தான் இதில் மெயின் ஃப்ளேவர். அதோட இது பொரிஞ்சு கொண்டிருக்கிற தருணத்தில் ஒரு டீஸ்பூனுக்கு வெந்தயம், வெந்தயம் கட்டாயம் சேர்க்கணும். பொரிச்சு வச்ச கருணக்கிழங்கு உப்பில் ஊற விட்டு பொரிக்கிறபடியாக பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பமாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்க கொடுக்க சாப்பிட்டு கொண்டே இருப்பினா நான் பொரிக்கும் போதே பாதி போயிட்டு இப்போ கறி செய்ய தொடங்கிக்கல மிச்சம் போய்கொண்டிருக்கு. அவருக்கு இறால் பொரிச்சு கொடுத்தேன்னா அப்படி இருந்தும் அவருக்கு அந்த கருணக்கிழங்கு பிடிச்சிருக்கு. இது நல்லா சட்டையாகி கொண்டிருக்கிற தருணத்தில் ஒரு தக்காளி பழம் அதை நல்லா தூளாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூனுக்கு ஜஃப்னா கறித்தூள், ஒரு டீஸ்பூனுக்கு சிக்கன் கறி மசாலா. இதையும் சிக்கன் கறி மசாலா ஆப்ஷனல் தான், அது இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்க்கலாம். சேர்த்துட்டு ரெண்டாம் பால் சேர்த்து இது நல்லா கொதிச்சு வர வேணும். கொதிச்சு எங்களுக்கு தேவையான அளவு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேருங்கோ. உப்பையும் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் போல் பழப்புளி, கொஞ்சம் தண்ணியாக கரைச்ச க களியான ப பழப்புளியில் கொஞ்சம் தண்ணியாக கரைச்ச பழப்புளி. இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு நான் சுத்தமாக்கி வச்சிருக்கிற இறாலை சேர்க்கிறேன். இறாலுன்ற எசன்ஸ் வடிவாக க கறியில் கலந்த பிறகு தான் நாங்கள் கருணக்கிழங்கை சேர்க்கணும். ஏன்னா கருணக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கிறபடியாக கறியில் சேர்த்த உடனே அதை பொறிக்கேக்கில் இழுத்த எண்ணெய் அவ்வளவுத்தையும் வெளியில் விட்டுட்டு கறியில் உள்ள தண்ணி அவ்வளோத்தையுமே இழுத்தெடுத்துடும். இது வேற ஒன்றும் இல்லை, தேங்காய் பாலாம் நல்லா உறைஞ்சு போயிட்டுது. அதையும் சேர்த்துட்டு நான் கலந்து விட்டுட்டு இப்போ உப்பை டேஸ்ட் பண்ணி பாருங்கோ. உப்பு உங்களுக்கு கூட குறைய இருக்குமா இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. நான் கையளவு தான் போடுறேன். நான் உப்பு காரம் எல்லாமே நல்லா இருந்தது. கடைசியாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்கோ. ஒரு மூணு சைஸில் சின்னனாக வெட்டினா தேசிக்காய். ஏன் இதில் தேசிக்காய் சேர்க்கணும்னா அந்த வாசத்துக்காக மட்டுமே ஒழிய புளிப்புக்காக இல்லை. புளிப்புக்கு நாங்கள் பழப்புளி சேர்த்துட்டோம். கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணி அவ்வளோத்தையும் எசன்ஸையும் கருணக்கிழங்கு உறிஞ்சிடும். சூப்பரான ரெசிபி. இன்னும் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.